இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு செவிலியருக்கான வேலைவாய்ப்பானது விட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக நூற்றி பன்னிரெண்டு வேகன்சியானது விட்டிருக்காங்க. இந்த வேலைக்கான தகுதி பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கவங்க எலிஜிபிள், அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு எந்தவித விண்ணப்ப கட்டணமும் கிடையாது. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிடணும். வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதான் இந்த வேலைக்கான Official Notification. இதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வேலையானது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நலவாழ்வு சங்கத்துலேருந்து விட்டுருக்காங்க. இது ஒரு தமிழ்நாடு அரசு வேலைங்க. மொத்தமாக நூற்றி பன்னிரெண்டு வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்தில் தான் இருக்க போகுது. அதுவும் அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனையில் தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கான வேக்கன்சி தான் விட்டுருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரம் உங்களுக்கு மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. கல்வி தகுதி பொறுத்தவரையில் பிஎஸ்சி நர்சிங்கு அல்லது டிப்ளமா இன் ஜிஎன்எம்னு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் கிடையாது. இந்த வேலை முற்றிலும் உங்களை இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபில்லப் பண்ண அப்ளிகேஷனை நேரில் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் அல்லது மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், நாற்பத்தி ரெண்டு ஏ ரயில்வே ரோடு, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம். பின்கோட் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி ஒன்று. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஏழு இரண்டு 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது இந்த எண் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை பற்றின டவுட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். ஒன் ஆர் டூ டைம்ஸ் படிச்சுட்டு தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இதுதான் இந்த வேலைக்கான கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ண அஃபிஷியலான அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் டாப் கார்னரில் உங்களுடைய ஃபோட்டோவானதை ஒட்டிக்கோங்க. இதில் பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சிம்பிளாக இருக்குது இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். விண்ணப்பதாரர் பெயர் கேட்டிருக்காங்க, தகப்பனார் பெயர் கேட்டிருக்காங்க, பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர் கேட்டிருக்காங்க. இதில் ஸ்டாஃப் நர்ஸ் அப்படின்னு நீங்கள் கொடுக்கணும். அடுத்து கல்வி தகுதி கேட்டிருக்காங்க, அதற்கான மதிப்பெண் சான்றிதழ் நகல்லாம் கேட்டிருக்காங்க, ஜாதி சான்றிதழ் நகல் கேட்டிருக்காங்க, அடுத்து ஆதார் அட்டை எண் கேட்டிருக்காங்க, அதற்கான நகலையும் இதில் விண்ணப் அட்டாச் பண்ணிவிடுங்க. அடுத்து கைபேசி மற்றும் மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க, இதை கொஞ்சம் தெளிவாக எழுதுங்க. முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக முகவரி மற்றும் நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க. அதையும் கொஞ்சம் தெளிவாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்த இடம் தேதி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துலேருந்து இந்த அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸை இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு அன்னைக்கான டேட்டையும் இதில் தெளிவாக எழுதிடுங்க. அதான் விண்ணப்பதாரின் கையொப்பம் கேட்டிருக்காங்க. அங்கே உங்களுடைய சைன் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக நோட்டிஃபிகேஷனை ஒன் ஆர் டூ டைம்ஸ் படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி நோட்டிஃபிகேஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.